வணக்கம் நண்பர்களே. நம்முடைய நிலா இரவுகளில் அழகாக மின்னும் ஒரு ஒளிக்கோள் மாதிரி. ஆனால் ஒரு நாள் அது பூமிக்கு இன்னும் நெருக்கமாக வந்தால் என்ன ஆகும் தெரியுமா? இது ஒரு அழகான காட்சி மட்டுமல்ல, ஒரு பேரழிவாக மாறும் நிகழ்வு கூட ஆகலாம். வாங்க பார்ப்போம் விஞ்ஞான ரீதியாக என்ன நடக்கும் என்று. Ocean tides. நிலா நம்முடைய கடல்களுக்கு மிக முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது அலைகள். நிலா பூமிக்கு நெருக்கமாக வந்தால் அந்த ஈர்ப்பு சக்தி இன்னும் பலமாகும். இதனால் கடல் அலைகள் பல மடங்கு உயரமாகும். சில கடலோர நகரங்கள் முழுவதும் நீரில் மூழ்கிவிடும். நியூயார்க், சென்னை, மும்பை போன்ற நகரங்கள் பெரிய வெள்ளத்தால் பாதிக்கப்படும். Earthquakes and volcanoes. நிலா நம்முடைய பூமியின் வெளிப்புறத்தை மட்டுமல்ல, பூமியின் உள் அடுக்குகளையும் இழுக்கத் தொடங்கும். இதனால் நிலநடுக்கங்கள், எரிமலை வெடிப்புகள் கூட அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. பூமியின் மேற்பரப்பு சிறிது வளைந்து மாறும். இது நமது பூமியின் நிலைமைக்கு பெரிய அதிர்ச்சியாயிருக்கும். Orbit and speed changes. நிலா நெருங்குவது அதன் சுற்றுப்பாதை, அதாவது ஆர்பிட் மாற்றப்படுவதை அர்த்தப்படுத்தும். இதனால் பூமியின் அச்சு சாய்வு மாறக்கூடும். பூமியில் வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலம் எனும் பருவங்கள் அனைத்தும் மாற்றமடையும். பூமியின் சுழற்சி வேகம் கூட பாதிக்கப்படும். இதனால் நமது ஒரு நாள் நீளமும் மாறக்கூடும். The final danger. நிலா மிக நெருக்கமாக வந்தால் ஒரு கட்டத்தில் பூமியின் ஈர்ப்பு சக்தி அதை கிழித்துவிடும். அதாவது நிலா பூமி சுற்றியுள்ள சிறு துண்டுகளாக சிதறும். அந்த துண்டுகள் பூமியின் சுற்றில் ஒரு மணிக்கட்டுப் பட்டை போல மிதந்து கொண்டிருக்கும், சனியைப் போல. ஆனால் சில துண்டுகள் பூமியுடன் மோதினால் அது ஒரு மாபெரும் பேரழிவை உருவாக்கும். அதனால்தான் விஞ்ஞானிகள் எப்போதும் நிலாவின் தூரத்தை கண்காணிக்கிறார்கள். இப்போது நிலா ஒவ்வொரு ஆண்டும் பூமியிலிருந்து சுமார் 3.8 சென்டிமீட்டர் தூரம் விலகிக் கொண்டே இருக்கிறது. அதனால் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் கற்பனையாக பார்த்தால் நிலா நம்மிடம் நெருங்குவது ஒரு அழகானதா, பயங்கரமானதா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க. மற்றும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு அசத்தலான விஞ்ஞான உண்மையுடன் சந்திப்போம்.